கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, துவா தொடர்பாக இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலாகிய அத்தா உ தவா அடிப்படையில் சில விளக்கங்களை நீங்கள் கேட்டு வருகிறீர்கள். இன்றைய இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துவா பிரார்த்தனை சீக்கிரமாக அங்கீகரிக்கப்படுவதற்கு நாம் எந்த விஷயங்களை அதற்கு வழியாக, அரபியில் வசீலா என்று சொல்வார்கள், துவா சீக்கிரமாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு வசீலாவாக நாம் எதை பயன்படுத்தலாம் மார்க்க ஒளியில் என்பதை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, முஸ்லிம்களில் பலர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனைகள் துவாக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அல்லது சீக்கிரமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக மார்க்கத்தில் அல்லாஹ் அனுமதிக்காத எந்த விஷயங்களுக்கு அல்லாஹ் மார்க்கத்தில் ஆதாரத்தை இறக்கி வைக்கவில்லையோ அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் வசீலாவாக கருதி, வசீலா என்று சொன்னால் வழி, துவா சீக்கிரமாக கபூல் ஆவதற்கான வழி என்று சொல்லலாம். ஆக வசீலாவாக மார்க்கம் அனுமதிக்காத விஷயங்களை எல்லாம் பயன்படுத்துகிறார்கள். அதில் ஒரு வகைதான் என்னது, துவா செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசீலாவை தேடுவது. ஆக துவா செய்யும் பொழுது சொல்வார்கள், யா அல்லாஹ், எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டு நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டு என்று சொல்வது நபியை வசீலாவாக ஆக்குவது. ஆனால் இதற்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸோ அல்லது சஹாபா பெருமக்களுடைய நிலைப்பாட்டில் இதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. பலவீனமான அல்லது பொய்யான ஹதீஸில் இது பற்றி வந்துள்ளது. சருல்லாஹ பிஜாஹி ஃபஇன்ன ஜாஹி இன்தல்லாஹி அஸீம். என்னுடைய அந்தஸ்தை வைத்து, என்னுடைய அந்தஸ்தை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், நிச்சயமாக என்னுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தது என்று ரசூல் அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய இந்த தகவல் பலவீனமானது அல்லது பொய்யான ஹதீஸ். ஆக இதை நாம் அமல்படுத்த கூடாது. சில பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசீலாவை தேடுவதற்கு இன்னொரு செய்தியை ஆதாரமாக காட்டுவார்கள். அது என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுடைய அந்த மண்ணால் உருவாக்கப்பட்ட அந்த நிலையில் அல்லாஹ் உயிரை ஊதினான். முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு உயிர் வந்தவர்கள் கண்ணை திறந்து பார்க்க அல்லாஹுடைய அர்ஷிலே, சிம்மாசனத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய பெயருக்கு அடுத்து முஹம்மத் என்பவர் யார்? அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய சந்ததி, உங்களுடைய பிள்ளைகள் வரக்கூடிய ஒரு தூதர் இவர். அடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துக்கு போனார்கள். அல்லாஹுடைய கட்டளை மீறி பிறகு பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். அப்போது அவர்கள் செய்த அந்த தவறுக்கு அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு தேடும் பொழுது, சீக்கிரமாக அல்லாஹ் மன்னிக்க வேண்டுமே, வெகு சீக்கிரமாக அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாம் அடைய வேண்டுமே, அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து, ஆம், அல்லாஹ்வுக்கு தான் முகம்மது மிக பிரியமானவராச்சே, அர்ஷிலும் அல்லாஹ் தன்னுடைய பெயருக்கு அடுத்து முகம்மதுடைய பெயரை எழுதி வைத்திருக்கிறானே, ஆக முகம்மதுடைய பெயரை சொல்லி துவா செய்யலாம் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை சொல்லி அவர்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட அல்லாஹ் மன்னித்து விட்டான். இதற்கிடையில் அர்ஷிலே ரசூலுடைய பெயரை பார்த்து இது யார் என்று விசாரித்த பொழுது, நான் அவரை பார்க்க வேண்டுமே என்று அவர்கள் கேட்டதாகவும், அதற்கு அல்லாஹ் தன்னுடைய இரண்டு கட்டை விரல்களை சேர்த்து தன்னுடைய நகங்களை பாருங்கள் என்று சொல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இரண்டு கட்டை விரல்களை சேர்த்து வைத்து அதை பார்த்தார்கள். அதில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் தெரிந்ததாம். அதற்கு அவர்கள் முத்தமிட்டு இப்படி செய்தார்கள் என்றெல்லாம் என்ன செய்வார்கள், ஒரு செய்தியை சொல்வார்கள். ஆனால் இப்போது நான் குறிப்பிட்ட இந்த செய்தி எல்லாமே பொய்யான செய்தியில், பொய்யான ஹதீஸில் நபிகள் நாயகம் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியில் வந்த விஷயங்கள் தானே தவிர இது ஆதாரபூர்வமான தகவல் அல்ல. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டு என்று துவா கேட்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதற்கு ஆதாரமாக காட்டப்படும் செய்திகள் பலவீனமானவை அல்லது பொய்யானவை. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி என்று ரலியல்லாஹு அன்ஹும் எந்த சஹாபியை குறித்தும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டு என்று சொல்லி நபியை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் என்று எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியாது. சரி, இன்னும் பல பேர் என்ன செய்வார்கள்? இப்போது நாம் சொன்ன இந்த வசீலாவையும் தாண்டி இன்னும் மிக மோசமான ஒரு நிலையில் இறந்து போனவர்கள், அவுலியாக்கள், நல்லடியார்கள் என்று சொல்லி அவர்கள் இறந்து போன பிறகு இறந்து போனவர்களை தனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே வசீலாவாக கருதுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? நாம் நேரடியாக துஆ செய்வதை விட இந்த அவுலியாக்கள் மூலியமாக, இந்த அவுலியாக்களை வசீலாவாக கொண்டு நாம் துஆ செய்தால் அது அல்லாஹ்விடத்தில் சீக்கிரமாக கபூலாகிவிடும் என்று சொல்லி இதையும் தாண்டி என்ன செய்கிறார்கள்? சமாதிகளுக்கு சென்று, கபறுகளுக்கு, தர்காக்களுக்கு சென்று அந்த அவுலியாக்களையே வணங்கும் விதமான பல செயல்பாடுகளில், பல ஹுராஃபாத்துகளில் விழுந்து விடுகிறார்கள். அடுத்தடுத்து அவர்கள் அந்த கபரை சுற்றி தவாஃப் செய்வதோ, அங்கு சஜிதா செய்வதோ, இதெல்லாம் பகிரங்கமான ஷிர்க். ஆனால் இந்த கருத்து அவுலியாக்களை வசீலாவாக கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம், இதற்கு என்ன ஆதாரம்? ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கிறதா? ஆதாரபூர்வமான ஹதீஸ், இறந்து போனவர்களை வசீலாவாக வைக்கலாம் என்று? இறந்து போனவர்களிடத்தில் நாம் தன்னுடைய கோரிக்கைகளை வைத்தால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லி வருவார்கள் என்று ஏதாவது ஒரு தகவல், ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கிறதா? ஒருபோதும் இல்லை. இது எல்லாமே எப்படி மக்கத்து காஃபிர்கள் எதற்காக சிலைகளை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று கேட்கப்பட்டால் அவர்கள் சொல்வார்களே, இந்த சிலைகளை கொண்டுதான் நாம் அல்லாஹ்வை நெருங்குவோம். மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. இந்த சிலைகள் தான் நமக்கு அல்லாஹ்வுக்கு நெருக்கத்தை பெற்றுத் தரும். மேலும் சொல்வார்கள், இந்த சிலைகள் நமக்கு அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும். இந்த சிலைகளை வணங்கினால் அந்த சிலைகள் அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும், அல்லது இந்த சிலைகளை வணங்கினால் அந்த சிலைகள் நமக்கு அல்லாஹ்வின் நெருக்கத்தை வாங்கி தரும் என்று அவர்கள் சொன்னார்களே, இதற்கு என்ன ஆதாரம்? முந்தைய நபிமார்கள் யாராவது சொன்னார்களா? அதை வைத்துதான் அந்த மக்கத்து காஃபியர்கள் அந்த விஷயத்தை பின்பற்றி வந்தார்களா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அதே போல்தான் இந்த தர்கா வணங்கிகளும் இறந்து போனவர்களை வசீலாவாக கொண்டு நாம் அல்லாஹ்வை ரீச் செய்வோம், அடைவோம். இறந்து போனவர்களை, இறந்து போன அவுலியாக்களை வசீலாவாக கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய பிரார்த்தனைகளை செய்வோம் என்று சொல்கிறார்களே, அல்லாஹ்வை ரசூலை நம்பிக்கை கொண்ட மக்களாக இருந்து கொண்டு, மார்க்கத்தை நம்பிக்கை கொண்ட மக்களாக இருந்து கொண்டு இப்படி சொல்கிறார்களே, இந்த மக்களிடத்தில் குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஏதாவது ஒரு தெளிவான ஆதாரம் இருக்கிறதா? அல்லாஹ் ரசூல் தான் சொன்னார்கள், இறந்து போன அவுலியாக்கள் வழியாக என்னை நீங்கள் சீக்கிரமாக அடையலாம் என்று அல்லாஹ் சொன்னதாக, இறந்து போன அவுலியாக்கள் மூலியமாக நீங்கள் துவா செய்தால், தன்னுடைய கோரிக்கைகளை வைத்தால் அது சீக்கிரமாக கபூல் ஆகிவிடும் என்று ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கிறதா? எந்த அடிப்படையில் இப்படி நம்புகிறார்கள்? ஆக அன்பானவர்களே, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, அந்த மையத்துகளுக்கு கேட்குமா என்றெல்லாம் பல விஷயங்கள் அதில் வரும். அவர்கள் சொல்வார்கள், தர்கா வணங்கிகள் அவுலியாக்களுக்கு நம்மை விட தெளிவாக காது கேட்கும் என்பதாக. ஆனால் மார்க்கம் ஒருபோதும் அப்படி சொல்லவில்லை. மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன? இறந்து போனவர்களை நபியே உங்களால் செவியேற்க செய்ய முடியாது. இன்னக லா துஸ்மிஉல் மௌதா. இன்னொரு இடத்திலே வலா துஸ்மிஉ மன் ஃபில் குபூர், கபறுகளில் இருப்பவர்களை நபியே உங்களால் செவியேற்கும்படி செய்ய முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்கிறான். மேலும் சிறு தூக்கம் அல்லது சிறு மரணம், நம்முடைய தூக்கம் என்பது சிறு மரணம் அது. ஆகவேதான் எழுந்து நாம் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅத மா மாதானா என்று சொல்கிறோம். தூங்குவதற்கு முன்பாக பிஸ்மிக அல்லாஹும்ம அமூது வ அஹ்யா என்று சொல்கிறோம். ஆக சிறிய மரணமாகிய அந்த தூக்கத்திலேயே நமக்கு சுற்றி இருக்கக்கூடியவர்கள் பேசுவது கேட்காது. ஒழிப்பு வந்த பிறகுதான் கேட்க ஆரம்பிக்கும், தூக்கத்தில் இருக்கும் வரை கேட்காது. அப்படி இருக்க பெரிய மரணத்தில் எப்படி கேட்கும்? கேட்காது என்று இப்படி சொன்னால் என்ன செய்வார்கள்? ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அடக்கம் செய்து மக்கள் திரும்பி போகும் பொழுது அந்த காலடி சுவடுகள், காலடி ஓசை கபரில் இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்கும் என்று ரசூல் சொன்னார்களே என்று சொன்னால், ஆம், ரசூல் என்ன சொன்னார்கள்? அடக்கம் செய்து மக்கள் திரும்பி போகும் பொழுது அந்த காலடி ஓசை அந்த மையத்து கேட்கும். ஆம், அந்த காலடி ஓசை கேட்கும். சுத்தி இருக்கக்கூடியவர்கள் பேசுவது எல்லாம் கேட்கும் என்று ரசூல் சொன்னார்களா? காலடி ஓசை கேட்கும் என்று தானே சொன்னார்கள். ஆம், அது மாத்திரம் கேட்கும். அப்படி மையத்துக்கு எல்லாமே கேட்கும், உயிரோடு இருப்பவர்களை விட தெளிவாகவே கேட்கும் என்கிற அந்த கொள்கை சத்திய கொள்கையாக இருந்திருந்தால் காலடி ஓசை கேட்கும் என்று சொல்லவே தேவையில்லை. அவர்களுக்கு தான் எல்லாமே கேட்குமே. யாராவது சொல்வார்களா உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு காது கேட்கும் பொதுவா, இல்லையா? அப்படி இருக்க ஒரு சபை, ஒரு நபர் ஒரு இடத்தில் இருக்க அந்த மக்கள் திரும்பி போகும் பொழுது, வரக்கூடிய அந்த காலடி ஓசை அந்த நபருக்கு கேட்கும் என்று யாராவது சொல்வார்களா? காலடி ஓசை என்ன, அவர்கள் பேசுவது, சுத்தி நடக்கக்கூடியது எல்லாமே கேட்குமே அந்த நபருக்கு. ஒரு நபரை விட்டு மக்கள் போகும் பொழுது காலடி ஓசை கேட்கும் என்று சொல்ல தேவையில்லையே. காரணம், அவர்கள் பேசுவது கூட கேட்கும், அருகில் ஏதாவது வேறு சப்தம் வந்தால் அதுவும் கேட்கும், எல்லாமே கேட்கும். காலடி ஓசை கேட்கும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி மையத்துக்கு எல்லாமே கேட்கும் என்று சொன்னால் திரும்பி போகும் மக்களுடைய காலடி ஓசை கேட்கும் என்று சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதை சொல்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? அது மாத்திரம் கேட்கும். அதுவும் எதுக்காக?
என்னை விட்டு இப்படி செல்கிறார்களே, யாரும் என்னோடு கபருக்கு வரவில்லையே, கபருக்கு என்னோடு சேர்ந்து வந்தது என்னுடைய அமல்கள் தானே, அந்த அமலை குறித்து நான் கவலைப்படவில்லையே என்று தீயவர்களாக இருந்தால் அந்த சப்தத்தை கேட்டு என்ன செய்வார்கள், மக்கள் போகிறார்களே என்று கை சேதப்படுவார்கள். ஆக அன்பானவர்கள், இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அவுலியாக்கள் உடைய பெயரை சொல்லி இன்னாரின் பொருட்டு என்று வசீலா தேடுவது இதுவும் கூடாது. இதையும் தாண்டி இறந்தவர்களை வசீலாவாக ஆக்குகிறோம் என்கிற பெயரிலே கபர்களுக்கு சென்று துவா கேட்பது, கேட்டால் இந்த துவாவை அங்கு சொல்லிட்டு வருவார்கள் என்று சொல்வது, இது எல்லாமே ஷிர்கு அல்லது ஷிர்கின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய விஷயங்கள். இதை விட்டுவிட்டு மார்க்கம் சொல்லக்கூடிய வசீலாக்களை நாம் பயன்படுத்த வேண்டும். துவா அல்லாஹ்விடத்தில் சீக்கிரம் கபூல் ஆகுவதற்காக. அந்த வசீலாக்கள் என்ன? ஒரு வசீலா தான் அல்லாஹ்வின் திருநாமங்களை கொண்டு துவா செய்வது, அல்லாஹ்வின் பெயர்களை கொண்டு. பொதுவாகவே குர்ஆன் ஹதீஸில் அல்லாஹும்ம அல்லாஹும்ம என்று சொன்னால் யா அல்லாஹ், அல்லாஹும்ம என்கிற பெயர், அல்லது ரப்பனா ரப்பி என்கிற ரப் என்கிற அல்லாஹுடைய பெயர், இந்த இரண்டில் ஒன்று ஏதாவது நிச்சயமாக வரும். இது போக பல துவாக்களிலே வேறு பெயர்களும் பயன்படுத்தப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அந்த விதத்திலே அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அங்கு ரசூல் அவர்கள் அஃபுவுன் என்கிற அந்த பண்பை, அல்லாஹுடைய அந்த தன்மையை குறிப்பிடுகிறார்கள். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். இந்த துஆவில யா ஹய்யு யா கய்யூம், ஹை கய்யூம் என்கிற அல்லாஹ்வின் திருநாமங்கள் சொல்லி அல்லாஹ்வை அழைத்து துஆ செய்வதாக இந்த ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக அல் ஹய்யுல் கய்யூம் அல் இஸ்முல் அஅதம் என்று பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மகத்தான பெயர்கள் இந்த இரண்டுமே. இதை சொல்லி துஆ செய்தால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு சஹாபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வுடைய சில தன்மைகளை சொல்லி துஆ செய்து கொண்டிருந்தார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லக அல்ஹம்து லா இலாஹ இல்லா அன்தல் அஹது ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவில் வரக்கூடிய அந்த தன்மைகளை சொல்லி, யா அல்லாஹ் உன்னுடைய இந்த தன்மைகளை கொண்டு நான் துஆ செய்கிறேன் என்று துஆ கேட்க ரசூல் சொன்னார்கள், இந்த துஆ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக இப்படி அல்லாஹ்வுடைய பெயர்களை சொல்லி திருநாமங்களை சொல்லி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், குல் இதுஉல்லாஹ் அவ் இதுஉர் ரஹ்மான் ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள், ரஹ்மான் என்று அழையுங்கள், அல்லாஹ்வுக்கு இன்னும் பல அழகிய பெயர்கள் உண்டு. வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு அழகான பெயர்கள் உண்டு. ஃபத்ஊஹு பிஹா, அதை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். ஆக அல்லாஹ்வின் திருநாமங்களை சொல்லி துஆ செய்தால் அது நிச்சயமாக சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஆக பாவ மன்னிப்பு தேடினால், உதாரணத்திற்கு நீ மன்னிக்கக்கூடியவன், அஃபுவுன் என்கிற அந்த தன்மையை சொல்வது, அல்லது கஃபூருன் அடியார்களுடைய பாவங்களை மறைத்து பின்னர் அதை மன்னிக்கக்கூடியவன், சித்தீர் பாவங்களை மறைக்கக்கூடியவன், அல் லத்தீஃப் கருணை காட்டுபவன் என்கிற இந்த பெயர்களை எல்லாம் சொல்லி யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா கஃபூரே என்றெல்லாம் அந்த தன்மைகளை சொல்லி என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. ஏதோ வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு ஒரு முசீபத்திலே தேவைப்படுகிறது என்று சொன்னால் ரஹ்மான், ரஹீம், உதவி செய்பவன், அதேபோல் லத்தீஃப். லத்தீஃபுக்கு இன்னொரு அர்த்தம் மக்களுடைய மறைவான தேவைகளுக்கும் அந்த தேவைகளை அறிந்து உதவி செய்பவன் என்கிற பொருள் உண்டு. ரஊஃப் போன்ற வார்த்தைகளை சொல்லி உதவி தேடுவது. எதிரிகளுக்கு எதிராக ஏதாவது பத்துவா செய்வதாக இருந்தால் உதாரணத்திற்கு கடுமையாக தண்டிப்பவனே, கஹார் அடக்கியாள்பவன், ஜப்பார் போன்ற வார்த்தைகளை சொல்லி அந்தந்த துவாவுக்கு ஏற்ற திருநாமங்களை தேர்வு செய்து துவா செய்வது, இது ஒரு வசீலா. அதேபோல் இரண்டாவதாக ஒரு வசீலா தான் நாம் தன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய அமல்களை சொல்லி, குறிப்பாக எந்த அமல்கள் எந்த நன்மையான காரியங்கள் மீது நமக்கே உறுதியான நம்பிக்கை இருக்குமோ, இந்த விஷயத்தை இந்த அமலை நான் யாருக்காகவும் செய்யவில்லை, அல்லாஹ்வுக்காக மட்டுமே நான் அதை செய்து வருகிறேன் என்று நமக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்குமோ, அத்தகைய பெயர்களை சொல்லி அத்தகைய இபாதத்துகளை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வது. இதற்கான ஒரு ஆதாரம் தான் என்னது? குகையில் மூன்று நபர்கள் மழை இறங்கும் சமயத்திலே குகையில் தஞ்சம் அடைவார்கள். அந்த குகையின் வாசலை பெரிய பாறை வந்து அடைத்து விடும். அப்போது மூன்று நபர்களும் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடத்தில் தான் செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த அமலை அல்லாஹ்விடத்தில் சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அதில் ஒருவர் பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார், அல்லாஹ் உதவி செய்தான். மற்றொருவர் அவரிடத்தில் கூலி வேலை செய்த ஒருவருடைய கூலியை அவர் வாங்காமல் போயிருக்க அந்த காசை அப்படியே பாதுகாத்து வைத்து, சொல்லப்போனால் அதை அப்படியே வைப்பதற்கு பதிலாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் என்று ஒட்டகம் வாங்கி அதில் எல்லாம் பர்க்கச் செய்து பெரிய ஒரு ஒட்டக பண்ணையே உருவாகி இருக்கும், ஆடுகள் இருக்கும். ஒரு காலத்திற்கு பிறகு அவர் வந்து தன்னுடைய கூலியை கேட்ட பொழுது அத்தனை விலங்குகளையும் கொடுத்து விடுவார் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுக்கு பயந்து. இதை சொல்லி துவா செய்வார், அல்லாஹ் உதவி செய்வான். இன்னொரு நபர் அல்லாஹ்வுக்கு பயந்து விபச்சாரத்தை விட்டு ஒதுங்கி இருப்பார், அதை அல்லாஹ்விடத்தில் சொல்லி துவா செய்வார், அல்லாஹ் உதவி செய்வான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாறை நகர்ந்து போகும். இறுதியாக மூவரும் வெளியே வருவார்கள். ஆக தன்னுடைய அமலை சொல்லி அதை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். இதை தான் நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே பார்க்கிறோம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ், நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று நாம் செய்யக்கூடிய வணக்கத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்லிவிட்டு அடுத்து இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டுவாயாக. துவா செய்வதற்கு முன்பாக தன்னுடைய அமலை அல்லாஹ்விடத்தில் சொல்வது. ஆக இதுவும் ஒரு வசீலா தான். மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு வசீலா தான் உயிரோடு இருக்கக்கூடிய பயபக்தியாக வாழக்கூடிய சகோதரர்களிடம் துவா செய்யும்படி சொல்வது. இப்போது நான் துவா செய்கிறேன், நம்பிக்கை அல்லாஹ் துவா ஏற்றுக்கொள்வான் என்கிற அந்த ஆதரவு தவக்குல் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பாவத்தின் காரணமாக என்னுடைய துவா மறுக்கப்படலாமே, ஆக என்னை விட சிறந்தவர்கள், பயபக்தி உள்ளவர்கள், தக்வா உள்ளவர்கள், அவர்கள் துவா செய்தால் என்னுடைய துவா ஒருவேளை மறுக்கப்பட்டாலும் அவருடைய துவாவை எல்லாம் ஏற்றுக்கொள்வானே என்கிற அந்த நம்பிக்கையோடு உயிரோடு இருக்கும் நம்மை விட சிறந்த நிலையில், மார்க்க ரீதியாக சிறந்த நிலையில், தக்வாவில், ஈமானில் இருக்கக்கூடியவர்கள், வெளிப்படையாக அந்தரங்கத்தை பற்றி நமக்கு தெரியாது, வெளிப்படையாக நம்மை விட சிறந்த வாழ்க்கை வாழ்கிறார் என்று நமக்கு தெரிந்தால் அவர்களிடத்தில் என்ன செய்யலாம்? எனக்காக துவா செய்யுங்கள், எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்கிறது, எனக்காக துவா செய்யுங்கள், கடன் பட்டிருக்கிறேன் துவா செய்யுங்கள், உடல்நிலை சரியில்லை துவா செய்யுங்கள், வீட்டில் இந்த பிரச்சனை துவா செய்யுங்கள் என்று இந்த பிரச்சனையை சொல்லி கூட என்ன செய்யலாம், துவா செய்யும்படி சொல்லலாம். இதற்கான ஆதாரம் தான் என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் என்ன செய்வார்கள், வந்து தன்னுடைய தேவையை சொல்லி துவா செய்யும்படி சொல்வார்கள். இதற்கு பல உதாரணங்கள் உண்டு. ஹிதாயத்துக்காக துவா செய்யும்படி சொல்வார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயாருக்காக ரசூலிடம் துவா செய்யும்படி சொன்னது. அதேபோல் மழை பெய்யவில்லை என்று சொன்னால் ரசூலிடத்தில் வந்து யா ரசூலுல்லாஹ் மழைக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள் என்று சொல்வார்கள். இது எல்லாமே அதற்கான ஆதாரம்தான். அங்கென்ன சஹாபாக்கள் அந்த தேவைகளை எல்லாவிடத்தில் கேட்டிருக்க மாட்டார்களா? அவர்கள் சுயமாக துவா செய்திருக்க மாட்டார்களா? நிச்சயமாக செய்திருப்பார்கள். ஆனால் என்னது, நம்முடைய துவா கபூல் ஆகுவதற்கு தாமதமானாலும் அல்லது மறுக்கப்பட்டாலும் நாம் செய்யக்கூடிய ஏதோ ஒரு பாவத்தின் காரணமாக நபிகள் நாயகமுடைய துவா சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படுமே, மறுக்கப்படாதே என்கிற அந்த நம்பிக்கையோடு அவர்களும் துவா செய்வார்கள், நபியிடத்திலும் வந்து சொல்வார்கள். அதே போல்தான் நாமும் நமக்காக துவா செய்வோம். ஆனால் அது சீக்கிரமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தில் நம்மை விட சிறந்த மக்கள் யார் என்று நமக்கு தெரிகிறதோ அவர்களிடத்தில் துவா செய்யும்படி கேட்கலாம். அதே போல அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம்தான், நம்மை விட சிறந்தவர்கள் அவுலியாக்கள் மாதிரி வாழக்கூடியவர்களிடத்தில் துவா செய்யும்படி கேட்கலாம் என்று சொன்னோமே, இதற்கு நிபந்தனை என்னவென்றால், முதலாவது நிபந்தனை, அவர்கள் நம்மை விட சிறந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று நமக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும். இதுபோக அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டும். நம்மை விட சிறந்தவராகிய அந்த நபர் இறந்து விட்டார் என்று சொன்னால் என்ன செய்ய முடியாது, அவர்களிடத்தில் போய் தன்னுடைய கோரிக்கைகளை வைக்க முடியாது. இதை குறித்தான் நாம் ஆரம்பத்தில் சொன்ன அதற்கு ஆதாரம் இல்லை. சொல்லப்போனால் இறந்தவர்களிடம் போய் துவா செய்யும்படி அல்லாஹ்விடத்தில் போய் சொல்லி வரும்படி சொல்ல கூடாது என்பதற்கு தெளிவான ஆதாரம் உண்டு. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பஞ்சம் ஏற்பட்டது, சுத்தமாக மழை கிடையாது, தண்ணீர் கிடையாது. அப்போது சில மக்களோடு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்தார்கள். ரசூலுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்கிறார்கள், உமர் பின் ஹத்தாப், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்தவரை மழைக்காக நாம் ரசூலிடத்தில் என்ன செய்வோம், மழை வேண்டி துவா செய்யுங்கள் என்று நாம் சொல்வோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது இல்லாத காரணத்தினால்தான் உங்களை நோக்கி வந்து இருக்கிறோம், நீங்கள் துவா செய்யுங்கள் என்று தெளிவாக சஹாபாவுடைய நிலைப்பாடு அந்த ஹதீஸில் நமக்கு தெரிகிறது. இறந்து போன அவுலியாக்களிடமும் அவர்களை வசீலாவாக ஆக்கி துவா செய்யலாம், அவர்களிடத்தில் தன்னுடைய கோரிக்கைகளை சொல்லலாம் என்கிற இந்த கருத்து சத்திய கருத்தாக இருந்திருந்தால் அங்கு நபிகள் நாயகம் உலகத்திலே மிகப்பெரிய அவுலியாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபர் அங்குதான் மதீனாவில் தான் இருந்தது. சஹாபாக்கள் ரசூலுடைய ஹபருக்கு போகவில்லையே, உயிரோடு இருக்கிற அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாடிதானே வந்தார்கள் அல்லாஹ்விடத்தில் மழை வேண்டி துவா செய்யுங்கள் என்று சொல்வதற்கு. அன்பானவர்களே, அந்த அவுலியா உயிரோடு இருப்பது அவசியம். இறந்து போனவர்களை நாம் வசீலாவாக ஆக்க முடியாது, ஆக்கக்கூடாது, அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இந்த கொள்கை தான், இறந்தவர்களை வசீலாவாக ஆக்கக்கூடிய இந்த கொள்கை தான் இந்த மக்களை ஷிர்கின் பக்கம் காலப்போக்கிலே அழைத்துச் செல்கிறது, பகிரங்கமான இணை வைப்பிலே அந்த மக்களை தள்ளி விடுகிறது என்பதை நாம் சமூகத்திலே தெளிவாக என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
அடுத்ததாக அன்பானவர்களே, துவா அல்லாஹ்விடத்தில் சீக்கிரமாக கபூலாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் பயன்படுத்த வேண்டிய இன்னொரு வசீலா தான் துவா சீக்கிரமாக கபூல் ஆகக்கூடிய நேரங்கள் என்று ரசூல் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். சில நேரங்களை ஹதீஸிலே ரசூல் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பார்கள். அந்த நேரங்களில் துவா செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். அப்போது அந்த துவா சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். உதாரணத்திற்கு இரவின் மூன்றாவது பகுதி, இறுதி பகுதி, அதெல்லாம் முதல் வானத்திற்கு இறங்கி வரக்கூடிய நேரம். அல்லாஹ்வே சொல்வான், துவா செய்யக்கூடியவர்கள் செய்யுங்கள் நான் தருகிறேன், இஸ்திஃபார் செய்யக்கூடியவர்கள் இஸ்திஃபார் செய்யுங்கள் நான் பாவங்களை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வான். ஆக அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்வது, அல்லது ஜும்மா தினமன்று அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் துவா செய்வது, அசானுக்கும் இகாமத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நேரத்தில் துவா செய்வது, இப்படி துவா அங்கீகரிக்கப்படுவதற்கான நேரங்களை ரசூல் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அந்த நேரங்களில் துவா செய்ய வேண்டும். இது ஒரு வசீலா. அதே போல இன்னொரு வசீலா தான் துவா அங்கீகரிக்கப்படுவதற்கான சில நிலைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருப்பார்கள். அந்த நிலைகளில் துவா செய்தாலும் சீக்கிரமாக துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் ஒரு நிலைதான் கையேந்தி துவா செய்வது, கையை உயர்த்தி துவா செய்வது துவா சீக்கிரமாக அங்கீகரிக்கப்படுவதற்கான ஒரு நிலை. இரு கைகளை உயர்த்தி துவா செய்தால் அந்த கைகளை வெறும் கையாக திருப்பி அனுப்புவதை குறித்து அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக கைகளை உயர்த்தி துவா செய்வது. கைகளை உயர்த்தும் பொழுது பல மக்கள் நினைச்சுகிறார்கள் இவ்வாறு உயர்த்துகிறார்கள். ஆனால் பல அறிஞர்கள் சொன்ன விளக்கங்களை பார்த்தால் கையை இவ்வாறு உயர்த்துவதுதான் சிறந்தது என்று சொல்லலாம். இப்படிதான் உயர்த்த வேண்டும் கட்டாயம், இப்படி உயர்த்துவது ஹராம் என்று சொல்லும் அளவிற்கு தெளிவான எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. ஆனால் அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கங்களை பார்த்தால் இப்படி கை உயர்த்துவதுதான் என்னது மிக பொருத்தமானது, சரியானது, இப்படி உயர்த்துவதை விட. காரணம், நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். ஒரு மனிதன் ஒரு மனிதனிடத்தில் ஏதாவது கேட்டால் இப்படிதானே கேட்பார்கள். இப்படி கேட்பது இயல்பான ஒரு இது கிடையாது. இப்படி எல்லாம் சில விளக்கங்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஏனெனில் நபிகள் நாயகம் எக்ஸாக்ட்லி எப்படி கை உயர்த்துவார் என்பதற்கு எந்த ஒரு ஹதீஸும் இல்லை.
எந்த ஒரு ஹதீஸும் இல்லாமல் இருக்க, கேட்கும் பொழுது எப்படி இரு கைகள் உயர்த்தப்படுமோ அப்படி உயர்த்த வேண்டும் என்றுதான் சொல்ல முடியும். ஆக இரண்டு கைகளுக்கு மத்தியில் கேப் இருக்குமா ரசூல் துஆ செய்யும் பொழுது, அல்லது கைகளை இணைத்து கேட்பார்களா? தெளிவான ஹதீஸ் இல்லாத காரணத்தினால் ஒரு இடத்தில் நாம் ஏதாவது கேட்டால் எப்படி கை உயர்த்துவோமோ அதுபோல் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுதும் அதே விதத்தில் கை உயர்த்த வேண்டும் என்பதாக விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. இது ஒரு நிலை. அதே போல பயணம் செய்யும் நிலையில் துஆ செய்வது, அதே போல தொழுகையில் சஜிதாவில் இருக்கும் நிலையில் துஆ செய்வது, தஷஹுதில் இருக்கும் நிலையில் துஆ செய்வது, இது எல்லாமே நிலைகள். ஆக துஆ கபூலாகக்கூடிய நேரங்கள், துஆ கபூலாகக்கூடிய நிலைகள், இதையும் வசீலாவாக பயன்படுத்தி துஆ செய்தால் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக அன்பானவர்களே, நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தில் துஆ சீக்கிரமாக கபூல் ஆவதற்கு பல வசீலாக்களை நமக்கு சொல்லி தந்திருக்க, மார்க்கத்தில் இல்லாத வசீலாக்கள் நமக்கு தேவையா? அந்த வசீலாக்கள் மக்களை காலப்போக்கில் வழிகேட்டிலே ஷிர்கிலே சொல்ல போனால் தள்ளி விடுகிறது என்று சொன்னால் அந்த வசீலாக்களை ஒரு முஸ்லீம் பயன்படுத்தலாமா என்பதை புரிந்து கொண்டு மார்க்கம் நமக்கு தந்த வழிகளை நாம் என்ன செய்ய வேண்டும், தேட வேண்டும். மார்க்கம் கற்றுக் கொடுத்த வழிகளை நாம் பயன்படுத்தி அதை வசீலாவாக ஆக்க வேண்டும். இது வசீலா அனுமதிக்கப்பட்ட மற்றும் ஹராமாக்கப்பட்ட ஆதாரம் இல்லாத வசீலாக்கள் தொடர்பான ஒரு சுருக்கமான விளக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நாம் எதை செய்தாலும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சஹாபா பெருமக்களுடைய புரிதல் அடிப்படையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வழிகேட்டை விட்டு பிதாத்தான சிந்தனைகள், பிதாத்தான நடைமுறைகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.